Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்முடைய Discover Yourself சேனலில் pg trb மற்றும் ஃபிசிக்கல் டைரக்டர் எக்ஸாமினேஷனுக்காக அதனுடைய ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கான ஒரு செய்தி. ஸோ இதனுடைய அடிப்படையில் கூடிய விரைவில் வந்து இந்த டெஸ்ட்டுக்கான ரிசல்ட் வர இருக்கிறது. உங்களுடைய உண்மையான மார்க் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, எவ்வளவு கட் ஆஃப் வந்து குறைந்த அளவு கட் ஆஃப் என்னது, அதிகப்படியான மார்க் என்ன அப்படின்ற விஷயம் நமக்கு வந்து அந்த லிஸ்ட் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக சிவிக்காக போவாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காலேஜ் டிஆர்பிக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. இந்த காலேஜ் டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த டெஸ்ட்டுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்களும் வந்து நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். இப்போது நம்மளுடைய ஒரு டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, இந்த அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய, அதாவது இந்த தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறாத மாணவர்கள் அடுத்த ப்ரிப்பரேஷனுக்கு நீங்கள் தயாராகுங்க. இதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா பாஸ்ட் is பாஸ்ட்னு விட்டுறலாம். அடுத்த டிஆர்பிக்கு இப்போவுமே வந்து ஒரு அடித்தளத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக போடணும். அதற்கு இப்போவே முன்னோட்டமாக நல்ல material, ஸ்டாண்டர்டு material அல்லது புக்கு வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து புக்கு தான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். இன்ஸ்டண்ட்டாக படிக்கும்போது அந்த material வேணால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். சப்ஜெக்ட் வைஸாக கண்டிப்பாக வந்து அதுக்குன்னு உள்ள ஸ்டாண்டர்ட் புக்கு படிச்சிங்கன்னா அதை தரவு பண்ணி எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் அதை எழுதுறதுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிற சஜஷன் என்னென்னா, நல்ல புக்கு வச்சுக்கோங்க. அது எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சப்ஜெக்ட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸ் வாங்கிக்கிட்டிங்கன்னா அதை இப்போ இருந்தே நீங்கள் வந்து பழக்கப்படுத்துங்க. ஒரு வருஷம் ஆகலாம் அல்லது 2 வருடம் ஆனாலும் அதற்கான முன்னோட்டத்துக்கு இப்பவுமே தயாராகிருங்க. நான் வந்து வேலைக்கு போகிறேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்ற விஷயங்களை சொல்லாமல் அடுத்த டிஆர்பிக்கு தயாராகும் நிலைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வந்துடுங்க. உங்களுக்கே இப்போ தெரியும், உங்களுடைய மார்க் தெரியும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு வந்து கட் ஆஃப் இருக்குமா, நமக்கு கிடைக்குமா அப்படின்றது உறுதியாக இருப்பீங்க. ஒருவேளை பார்டரில் இருக்கிறவங்க வேணால் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கலாம். குறைந்த மதிப்பெண் பெற்றவர்கள் கண்டிப்பாக வந்து நீங்களுடைய நல்ல எஃபர்ட் போடலை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் செல்வதற்கு இப்பவுமே தயாராகுங்க. Don't lose heart. இதை வந்து நீங்கள் ஒரு நெகட்டிவாக நினைக்காதீங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நம்ம தோல்வி அடையும் போது எழுந்திருத்து அடுத்து வெற்றியை நோக்கி பயணிக்கணும் அப்படின்றதான். அதனால் அடுத்து வரக்கூடிய டிஆர்பிக்கு உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இதுதான் ஸ்டாண்டர்ட் புக் ஆர் material. இப்பவுமே ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நல்லா வந்து திரும்ப திரும்ப வந்து நல்லா படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ப்ராக்டிஸ் வேணும், நல்ல தேர்வு வேணும். ஸோ இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் போனீங்க அப்படின்னா அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அதே மாதிரி நிறைய கோச்சிங் சென்டரில் வந்து சப்ஜெக்ட் மட்டும்தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. எஜுகேஷன் psychology ஜிகே கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்முடைய சேனலில் எஜுகேஷன் psychology ஜிகே மட்டுமே பிரத்யேகமாக கிளாஸ் எடுக்கும். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 பேட்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணோம். இப்போவே அவைலபிளாக இருக்குது. எஜுகேஷன் psychology ஜிகே மட்டும் அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் கிளாஸஸ் துவங்கியாச்சு. ஸோ ப்ராப்ளி இது வந்து ஜனவரிலேருந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த பேட்சஸ் ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஒவ்வொரு பேட்சஸாக இது போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது இனிமே வர நோட்டிஃபிகேஷனுக்கு டைம் இருந்தாலும் எஜுகேஷன் psychology ஜிகே நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கலாம். சப்ஜெக்டை கூட நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஆனால் எஜுகேஷன் psychology நீங்கள் ஒரு நல்ல கோச்சிங் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக யூஸ் ஆகிருக்கும். நம்மகிட்ட எஜுகேஷன் psychology ஜிகே கிட்டத்தட்ட 3 வருடங்களாக படித்தவங்கள கடைசி வரைக்கும் வச்சிருந்து கடைசியாக அவங்களுக்கு ஒரு 3 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணோம். தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு 5 மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணோம். 3 மாடல் எஜுகேஷன் சைக்காலஜியில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணோம். நிறைய டெஸ்ட்டும் அவங்களுக்கு கொடுத்தோம். நிச்சயமாக அவங்கெல்லாம் வந்து பயன் பெற்றிருப்பாங்க. மேற்கொண்டு வேறு எதுவும் தகவல் வேணாலும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் கண்டிப்பாக வந்து ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ அதில் நீங்கள் சேருங்க. காமர்ஸ் நண்பர்களும் நீங்கள் வந்து அடுத்த டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வந்து நம்மகிட்ட சேரலாம். ஸோ அடுத்து வரக்கூடிய டிஆர்பிக்கு இப்போவே ஒரு நல்ல அடித்தளம் அமைக்கணும் அப்படின்றது தான் இப்போ நம்மளுடைய டாக்காக இருக்குது. ஸோ அதே போல் இப்போ எழுதின pg trb நண்பர்களுக்கும் கூடிய விரைவில் ரிசல்ட் வர இருக்கிறது. ஸோ இந்த தகவலை தான் நான் சொல்கிறேன். பாஸ் பண்ணவங்க பாஸ் பண்ணதாகவே இருக்கட்டும். மார்க் குறைவாக எடுத்தவங்க நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு முயற்சி செய்யுங்க. இதை ஒரு motivation ஆக எடுத்துக்கோங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.